அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பிக்கின்றேன். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வரலாறு. இவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் வம்சமாகிய குறைஷி வம்சமே. ஹத்தாப் என்பது இவர்களது தகப்பனின் பெயர். அபு ஹப்ஸ் என்பது காரண பெயர். ஃபாரூக் என்பது சிறப்பு பெயர். இவர்கள் யானை வருடத்துக்கு பதிமூன்று வருடங்களின் பின் பிறந்தார்கள். இவர்களின் பதவியேற்றல். முதலாம் கலீஃபா அவர்கள் நோயுற்றிருக்கும் பொழுதே மற்றவர்களுடன் ஆலோசித்து உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கலீஃபாவாக தேர்ந்தெடுத்தார்கள். ஓர் உறுதிமொழி பத்திரம் எழுதுவித்தார்கள். புத்திமதிகளும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறினார்கள். ஆனால் அவர்களுக்கு பின்னரே இவர்கள் ஹிஜ்ரி பதிமூன்றாம் ஆண்டு ஜமாத்துல் ஆஹிர் இருபத்தி மூன்றாம் திகதி, அதாவது கிறிஸ்துக்கு பின் அறுநூற்றி முப்பத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி பதவியேற்றார்கள். பதவியேற்ற பின் மிம்பரில் ஏறி அரபிகள் தன்னை மேய்ப்பவனுக்கு வழிபடும் ஒட்டகங்கள் போலாவார்கள். அதை எங்கு கொண்டு செல்கின்றான் என்பதை கவனித்தல் அவனது கடமையே. அதை அவன் சரியாக செய்ய வேண்டும். கஹ்பாவின் நாயகன் மீது ஆணையாக நான் உங்களை நல்வழியில் கொண்டு செல்வேன் என்று உறுதி கூறுகின்றேன் என்று கூறினார்கள். இவர்கள் இஸ்லாத்தை தழுவியமை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீரம், தீரம், வன்மை ஆகியவற்றில் பிரசித்தி பெற்றவர்கள். முதலில் நபித்துவத்தை இவர்கள் அங்கீகரிக்கவில்லை. முதலில் பெரும் விரோதியாயிருந்தார்கள். எங்கு கண்டாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை இம்சித்து வந்தார்கள். ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையே கொன்று விடுவதென உருவிய வாளுடன் வெளிச்சென்றவர்கள் இடைவெளியில் தனது சகோதரனிடமிருந்த குர்ஆன் எழுதியதோர் கடிதத்தை வாசித்ததும் உண்மை பதிந்தது. கொன்று வெகுமதி பெற துணிந்து சென்றவர் அதை மறந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கண்டவுடன் இஸ்லாத்தை தழுவினார்கள். இவர் இஸ்லாத்தை தழுவிய பின்னர் இஸ்லாமியர்களுக்கு பலம் அதிகரித்தது. திமிஷ்கின் வெற்றி. யர்மூக்கின் வெற்றிக்கு பின் பசீர் பின் கஹப் என்பாரை அங்கு நியமித்துவிட்டு கலீஃபா அவர்களின் உத்தரவின்படி சிரியாவின் ராஜதானியும் பாதுகாப்பிடமுமாகிய திமிஷ்கை நோக்கி சென்று எழுபது இரவுகளாக அம்புமாரிகள் பொழிந்து கொண்டு முஸ்லிம்கள் அதை முற்றுகையிட்டு கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு தலைவரும் அவரவருக்கு நியமிக்கப்பட்ட வாயிலில் சேனைகளுடன் காத்திருந்தார்கள். காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கீழ்ப்புற வாயிலில் ஐயாயிரம் வீரர்களுடன் காத்திருந்தார்கள். இவர் இரா காலங்களில் உறங்குவதை குறைத்து கொண்டு ஒவ்வொரு நிமிஷத்திலும் நகரத்தின் செய்திகளை உளவி விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். ஓரிரவு நகரவாசிகள் தங்கள் தலைவனுக்கு ஆண்மகவு கிடைத்திருப்பதை கொண்டாடி கொண்டிருப்பதை அறிந்து காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நகரை சுற்றியிருக்கும் அகழியில் துரத்திகளின் உதவியால் நீந்தி கடந்து சென்று கயிற்றின் உதவியால் மதிலின் மீதேறி இன்னும் சிலரையும் ஏற்றிக்கொண்டு பின்னர் உள்ளே இறங்கி காவலாளிகளை கொன்றுவிட்டு வாயிலை உடைத்துவிட்டு தக்பீர் சொல்ல சகல முஸ்லிம்களையும் உள்ளே புகுந்து விட்டார்கள். இதை கண்ட ரோமர் மதில் சுவற்றின் வாயிலை திறந்து சென்று அபு உபைதாவுடன் திறை செலுத்த உடன்படிக்கை செய்து கொண்டார். காலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்புகுந்த செய்தியை அறியாமலே அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமரசம் செய்து கொண்டதால் வெற்றி கொள்ளப்பட்ட பகுதியையும் சமரசம் செய்து கொள்ளப்பட்ட பகுதியுடனே சேர்த்து கொண்டு கொள்ளை பொருட்களையும் திருப்பிக் கொடுத்து கைதிகளையும் விடுவித்து விட்டார்கள். இவ்யுத்தம் ஹிஜ்ரி பதினான்காம் ஆண்டு நிகழ்ந்தது. இதன் பின்னர் அரேபியர் சேனை சிரியாவின் கரையோர பகுதியிலுள்ள Beirut, Beisan, Tabriya, Caesarea, Gaza, Amwas, Jaffa, Tarsus முதலிய அநேக ஊர்களை கைப்பற்றின. இவை முஆவியாவின் காலத்தில் பிடிக்கப்பட்டவை. காலக்கிரமத்தில் இங்கெல்லாம் உரோமர்கள் குறைந்து அரபிகள் அதிகமாயினார்கள். இவர்களின் கால வெற்றிகள் பத்தரை வருடமாகிய இக்குறைந்த காலத்தில் இஸ்லாம் கைப்பற்றிய நாடுகள் இருபத்தி இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி முப்பது சதுர மைல் விஸ்தீரணமாயிருந்தன. இஸ்லாமிய அரசாங்கமே அக்காலத்தில் மிகப்பெரிய அரசாங்கமாக இருந்தது. எத்தகைய சண்டையிலும் அரேபிய முஸ்லிம்கள் ஐம்பதாயிரம் போர்களுக்கு மேல் ஒருங்கு சேர முடியவில்லை. ஆனால் விரோதிகளின் படையில் இரண்டு லட்சத்துக்கும் மேல் குழுமியிருந்த யுத்தங்களிலும் சொற்ப காலத்தில் பெரும் வெற்றி பெற்றது ஒரு அற்புத செயலாகும். இது அவர்களின் ஈமானோடும் நம்பிக்கையின் பயனும் திருக்குர்ஆனை கை கொண்டு ஒழுகிய தன் பயனுமாகும். இவர்களின் நீதி, நேர்மை, வாக்குறுதி, அன்பு முதலிய நற்குணங்களின் காரணமாக அநேகர் இஸ்லாத்தை அங்கீகரித்தார்கள். தவிரவும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரபிகளை நன்றாக பயிற்சியும் செய்தார்கள். சிறு சிறு விஷயங்களையும் அவர்கள் கவனித்து வந்தார்கள். இவர்களின் குணாதிசயங்களும் சேவைகளும் தன்னை அங்கீகரிக்கும் மக்கள் யாவருக்கும் இஸ்லாம் சமத்துவம் அளிக்கின்றது. ஆதலால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் காலத்தில் அதிபதிகளும் கலீஃபா அவர்களும் சாதாரண பிரஜைகளுக்கு சமமாகவே பாவிக்கப்பட்டு வந்தார்கள். ஒவ்வொருவரும் கலீஃபா அவர்கள் மீது குற்றம் காணும் உரிமை இருந்தது. இது ஜனநாயகத்தின் மூல காரணமாகும். தேவையான விஷயங்களில் மற்றவர்களையும் கலந்தாலோசிப்பார்கள். சாதாரண மனிதனும் தன் அபிப்பிராயத்தை வெளியிட அனுமதிக்கப்பட்டான். நான் பிழை செய்தால் எனக்கு நல்வழி காண்பியுங்கள் என சதா கூறுபவராயிருந்தார்கள். நீதம் செலுத்துவதில் அதிகாரி பிரஜை என்று பார்க்க மாட்டார்கள். அத்துடன் பிரஜைகள் மீது அளவு கடந்த அன்பும் கருணையும் உடையவர்களாயிருந்தார்கள். பொது நிதியை அதற்கு தகுந்தோருக்கல்லாது அனுமதிக்க மாட்டார்கள். சொந்த செலவுக்காக மிக கஷ்டத்துடன் ஜீவனம் நடத்தி வந்தார்கள். தோற்கோதுமை ரொட்டியும் சைத்தூன் எண்ணெயுமே அதிகமாக இவரின் உணவாக இருந்தது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் இவர்களது கஷ்ட நிலையை கண்டு மனமுருகி அவர்களின் திரு புதல்வியாகிய ஹப்சா நாயகியிடம் சென்று, நீங்கள் எங்கள் பெயர்களை வெளியிடாமல் உங்கள் பிதாவிடம் சென்று அவர்கள் பொது நிதியிலிருந்து எடுத்துக்கொள்ளும் தொகை அவர்களுக்கு போதுமானதாக இல்லை, இன்னும் அதிகமாய் எடுக்குமாறு கூறுங்கள் என்று வேண்டிக் கொண்டார்கள். அன்னார் இதை தகப்பனிடம் சொன்னபோது இவ்வாறு கூறியவர்களை நான் அறிந்திருக்க வேண்டும் என கூற ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாமங்களை வெளியிட முடியாதிருக்கின்றேன் என கூறவே, நல்லது, நீர் எனக்கும் அவர்களுக்கும் இடையில் நிற்கின்றீர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பசியுடன் இருக்கவில்லையா? ஒட்டு போட பெற்ற ஆடையை அணியவில்லையா? அவர்கள் இவலோக வாழ்க்கையை கருதாதிருக்க என்னையும் இருக்க விடுங்கள் என கூறி அனுப்பிவிட்டார்கள். தங்கள் குடும்பத்தவரும் இங்கனம் வாழ்வதையே அவர்கள் விரும்பினார்கள். இவர்களின் சிறந்த குணத்திற்காக இவர்கள் மீது ஜனங்களுக்கு நல்ல பயபக்தி இருந்தது. சேனையினதும் மற்ற வர்க்கத்தினரதும் பதவிகள் இவர்கள் காலத்திலே ஒழுங்குபடுத்தப்பட்டன. ஹிஜ்ரி சகாப்தம் இவர்களாலே ஏற்படுத்தப்பட்டது. கூஃபா, பசரா, புஸ்தாத், மூசிஸ், ஜீசா இவைகளெல்லாம் இவர்களால் நிர்மாணிக்கப்பட்ட நகரங்களேயாகும். இஸ்லாத்தில் கடிதங்களுக்கு முதன் முதலில் தேதியிட்டவர்களும் அவர்களுக்கு முத்திரையிட்டவர்களும் அமீருல் முஃமினீன் நம்பிக்கை கொண்டவர்களின் எஜமான் என முதன் முதலில் அழைக்கப்பட்டவரும் இரவில் மற்றவர்கள் அறியா வண்ணம் சுற்றித்திருந்து மனிதர் குறைகளை கவனிக்கும் வழக்கத்தை தொடங்கியவர்களும் பட்டணத்தின் முதன் முதலில் நியாயாதிபதிகளை நியமித்தவர்களும் இஸ்லாத்தின் முதல் முதம் கடிதங்களை எடுத்துச் செல்ல உதவியாக தபால் ஆபீஸ்களை ஏற்படுத்தியவர்களும் முதல் முதலில் இஸ்லாத்தில் வரவு செலவு திட்டத்தை பதிய ஒரு புத்தகத்தை உபயோகித்து ஒழுங்காக நடாத்த துவங்கியவர்களும் மக்காவிலே ஹிஜ்ரி பதினேழாம் ஆண்டு மஸ்ஜிதுல் ஹரம் எனும் வணக்கஸ்தலம் கட்டியவர்களும் ஹிஜ்ரி பதினெட்டு முதல் முதன் முதலில் பாரசீகரின் நாணயங்கள் வடிவத்தில் நாணயங்கள் அடித்து சிலதில் அரபியில் அல்ஹம்துலில்லா என்றும் சிலதில் முஹம்மது ரசூலுல்லா என்றும் எழுதியவர்களும் வருடா வருடம் நைல் நதிக்கு பலியாக ஒவ்வொரு குமரி பெண்ணை கொடுத்து வந்த வளமையை தடை செய்தவர்களும் இவர்களேயாவார்கள். கலீஃபா அவர்களின் குடும்ப வாழ்க்கை. கலீஃபா அவர்கள் பலமுறை மணமுடித்திருக்கின்றார்கள். நிறைய மக்களை பெற்றெடுக்க வேண்டும் என்பதற்காகவே நான் பல திருமணங்களை செய்கின்றேன் என்றார்கள். கலீஃபா ஆரம்ப திருமணம் ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடன் பிறந்த ஜைனப் என்ற பெண்மணியோடு நடைபெற்றது. சோதனை மிகுந்த ஆரம்ப காலத்திலே தம் கணவரும் அறியா வண்ணம் இஸ்லாத்தை ஏற்று வாழ்ந்த இவ்வம்மையார் மக்காவிலே மரணித்து விட்டார்கள். இவர்களின் மணிவயிறு பெற்ற மக்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கரம் பற்றி வாழ்ந்த அன்னை ஹப்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஆவார்கள். இரண்டாம் மனைவியர் அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சகோதரி கரீஃபா என்பவர். இவர் இஸ்லாத்தை ஏற்காததால் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டில் விவாக பந்தத்தில் விலக்கப்பட்டார். மூன்றாம் மனைவியார் ஆத்திகா. இவரும் இஸ்லாத்தை ஏற்காது விவாக விடுதலை பெற்றவராயினும் இவரின் திருமகனான ஹஜ்ரத் உபைதுல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிமாகி வாழ்ந்தார்கள். மதீனா வாழ்வின் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டில் ஆசிம் இப்னு ஹாபிதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அன்சாரியின் மகளான ஜமீலா என்பவரை மணமுடித்திருந்தார். ஆயினும் ஏதோ காரணத்தினால் இருவரும் மணவிடுதலை செய்யப்பட்டார்கள்.